சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 26ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 8 சனிக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை மாலை 6 மணி வரை, திருவாதிரை விண்மீன் இரவு 10 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 766வது திருக்குறள். மரம் மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கி. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. வன்னி வாளரவு மத்த மதியமும் ஆறும் சூடி மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருட்பயனும் ஆகி கன்னியோர் பாகம் ஆகி கருதுவார் கருத்தும் ஆகி இன்னிசை தொண்டர் வாட இருந்த ஆப்பாடியாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவனிமையோர்கள் எங்களுச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே. அறிவாழ்த்தாய நாயனார், கணநாத நாயனார், விரல்முண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர் சித்தர், மோதி பாப்பா சித்தர், போலூர் விட்டோபா சுவாமி, பாம்பாட்டி சித்தர், சடையநாயனார், மேனாள் குருமுதல்வர் மாணிக்க அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திரு கொல்லிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திரு ஆதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. தோளினாலுடை மேவ வல்லான் சுடர் வேலினான் உரை வேற்காடு நூலினால் வணிந்தேத்திட வல்லவர் மாலினார் வினை மாயுமே.
சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்படுவல் கொலைமறுத்தல் 6. காதல் தரும் உரு இது வான்பரத்தலின்று ஆங்கு அதற்கு இயல்பாய் காண்டலானும் போதுரை போனாதியர்கள் முகமாதி கனவிலியாம் பொருந்தாதானும் ஓது நினைவல உணர்வாருயிர்க்கு உணம் உடல் பிணத்து ஒன்று உணரக்கானே வாதமுளதிலை உறக்கத்து உணர்வது உயிரெனக்குள் மதித்தேசு இல்லோய். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வாய்மை என்பது அவாயின்மை எனும் அறையை உளம் கொள்ளும் மரபாலேற்று தூய்மையாம் துறபதனால் அவாவின்மை நிலையை தொடர்ந்து கூறி ஆயும் நூல் சதகமும் தீபமும் என மெய்மெய் ஆற்றலாலே தோய்ந்து உணர் வாழ்வு அருள் வேரைத் திருத்தலத்தின் தூய வாழ்வே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.